அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்கால். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கிளைண்ட்டோட ஒரு ஹாப்பி ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம்.
ஹலோ, நான் சிதம்பரத்துலேருந்து செல்வி பேசுகிறேன். எனக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது. குழந்த இல்லாமலே இருந்துச்சு. அப்புறம் என் தங்கச்சி திவ்யா காரைக்காலில் இருக்கா. அவள் வந்து பிஸ்மி நாட்டு மருந்து காரைக்காலில் மருந்து வாங்கி சாப்பிட்டு தான் அவளுக்கு குழந்த பிறந்துச்சு. அப்புறம் அவளும் சொல்லி எனக்கு வந்து நீயும் வாங்கி சாப்பிடுக்கான்னு சொல்லி சொன்னா, வற்புறுத்தினா. அதுக்கப்புறம் நானும் வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டு இப்போ நானும் கன்சீவாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. என்ன சொல்கிறது, எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்த இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி வேதனையும். அது மாதிரி யாரும் குழந்த இல்லைன்னா பிஸ்மி நாட்டு மருந்து மூலிகையில் காரைக்காலில் இருக்குது, அங்கே வாங்கி சாப்பிடுங்க, கண்டிப்பாக குழந்த பிறக்கும். எனக்கு நம்பிக்கை கொடுத்தாங்க அவங்க. வருத்தப்படாதம்மா, உனக்கு கண்டிப்பாக குழந்த பிறக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கும் இப்போது கன்சீவ் ஆகியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் இல்லாதவங்க வாங்கி சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. என்ன பேசணும்னு தெரியல எனக்கு. இதுக்கு என்ன நன்றி மட்டும் சொன்னால் போதாது. ரொம்ப ரொம்ப நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ், இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வருத்தப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம பேஜை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் போட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.